ஒரு எதிர்கட்சியாக பார்க்கும்போது, காங்கிரஸ்லேருந்து பார்க்கும்போது ராகுல் இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறாருன்னு பார்க்குறோம். அதே மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக, நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் யூஎஸ் போகும்போது ரொம்ப புகழ்ந்து பேசியிருப்பார். 5வது இடத்துல இருக்குது பொருளாதாரத்தில் நம்ம இந்தியா, because investment பிளான்காக தானே போயிருந்தாங்க. அங்கே வந்து பெருமையாக பேசுகிறாங்க. ஒரே டைமில் ராகுல் அவர்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்கும் இந்தியா பற்றிட்டு, அதே மாதிரி இந்தியா பற்றி கூட்டணியில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இப்படி பேசுகிறதும் இது எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் நாகரிகம், நாட்டுப்பற்று நாகரிகம், இந்த ரீதிகளில் பார்த்தா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா பண்ணது கரெக்ட், அதுதான் சரி. என்னதான் நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டாலும் வெளியில் போகும்போது இந்தியா ஒரு 5வது இடத்துல இருக்குன்னு சொன்னாரே தவிர அவர் மோடிஜி நல்லா சரியில்லை, இது சரி சொல்ல, இங்கே எல்லாரும் சும்மா சொல்லுவாங்களே, அப்போ என்ன 15 லட்சம் கொடுக்கலையா, 1.5 லட்சம் 15 லட்சம் ஒருத்தருக்குள்ளேயே போடல, இது மாதிரி ஒவ்வொரு ஒரு விஷயம் கூட சொல்லாமல்.
இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகும்போது அப்படி சொல்ல முடியுமா சார்? இந்தியா சரியில்லை சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட்.
பட் அதாவது ஒரு நாட்டுடைய ஒரு இமேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இமேஜை வந்து அவர் காப்பாற்றிருக்காரு.
ஓகே,
I must congratulate. திருப்பி வந்துட்டு அப்புறம் இங்கே திருப்பி கடுமையாக விமர்சனம் பண்ணலாம், அது வந்து அரசியல். இது வந்து தயவுசெய்து அவர் கூட்டணி தானே, அவங்க அப்பப்போ பிடிச்சிப்பாங்கல்ல, அவர் கொஞ்சம் rahul gandhi கிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் சொல்ல சொல்லுங்கள். அதே சமயத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு திமுகவுடைய ஒரு லோக்கல் தலைவரை நான் கேட்டதை பார்த்தேன். அவ்வளவு பெண்களை கொச்சப்படுத்தி, அதிமுகவை கொச்சப்படுத்தி, பாஜகவோட மாநில தலைவரை கொச்சப்படுத்தி அசிங்கமாக, அதாவது ஒரு நாம் வந்து நம்ம இது மாதிரி சொற்களை சொன்னாலே போய் வாயை கழுவும். இந்த ஆள் வந்து ஃபினாயிலு லைசாலு எல்லாத்தையும் போட்டு ஒரு வாழை கழுவணும், அவ்வளோ அசிங்கமாக பேசுகிறார். குஷ்பு பற்றி பேசுகிறாரு, ராதிகா பற்றி பேசுகிறாரு. ஆனால் கர்மாவை பற்றி பேசுகிற மகாவிஷ்ணுவை உள்ள தள்ளுறாங்க. இப்பேற்பட்ட பெண்மையை பற்றி, அவ்வளவு பெண்களை பற்றி, தாய்மையை பற்றி அசிங்கமாக பேசுகிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பேச்சு போட்டிக்கு இவரை வந்து நடுவரை கூப்பிட்டுருக்காங்க, சாலமன் பாப்பையா. இது வந்து ஒரு ஆப்பையாவாக இருக்குது. இது மாதிரி நம்ம பண்ணோம்னா எப்படி? இது வந்து விமர்சிக்க வேண்டிய விஷயம். எவ்வளவு முதல்வர் அங்கே போய் அழகாக பேசினாரோ அதை நான் வந்து பாராட்டுறேனோ, இப்படிப்பட்ட ஆட்களை இது மாதிரி பேச விடுறது ரொம்ப விமர்சிக்கத்தக்கது.
இல்லை, நீங்கள் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா சார், இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்த விதத்தில் இந்த அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இது பாதிப்பு ஏற்படுத்தும் நீங்கள் நினைக்கிறீங்க இந்த மாதிரி பேச்செல்லாம்?
நான் அதை பார்த்தேன், அந்த வீடியோவில் பார்க்கும்போது சுற்றி இருக்கிற ஒரு 4 சம்சாஸ் கை தட்டுறாங்க. தென் நான் வந்து இதோடைய அரசியல் பாதிப்பை விட்டுருங்க, ஒரு ரொம்ப ஒரு அடிப்படை 15, ஆர்டிகல் 15 அடிப்படை உரிமைகள், அரசியல் சாசனம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், பெண்கள் ஆண்களை ஈக்குவலாக வைக்கணும். எப்படி EVK Elango சொல்லியிருக்காரு, இது மாதிரி அவர் ஒரு நல்ல மனிதன், மற்ற விஷயத்தில் எனக்கு பெரிய வேற்றுமை அவர்கிட்ட இல்லை. ஆனால் ஒரு பெண் அமைச்சர் இப்படி தான் பேச முடியும், ஏன் பெண்ணுன்னா கம்மியாக பேசணும்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? எந்த அரசியல் சாசனத்தை அது மாதிரி எழுதியிருக்கு? யாருடைய டிக்ஷனரியில் அது மாதிரி எழுதியிருக்கு பெண் கம்மியாக பேசணும்னு? நிர்மலா சீதாராமனை வந்து அவர் கண்டித்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து சமூக நீதிக்கு ரொம்ப ரொம்ப முரணாக பேசுகிற விஷயங்கள். இதை நம்ம வந்து பேச விடக்கூடாது.